போனதுமே அங்கே வந்து கூலிப்படை தனியாக தயாராக இருந்திருக்கணும். அவங்க வந்து தான் இதை கொலை செஞ்சுருக்கணும். பொதுவாக கூலிப்படையினுடைய மர்டர் ஸ்டைலே என்ன அப்படின்னா, அவங்க பண்ணிட்டு அக்கரன்ஸ் ஸ்பாட்லேருந்து போயிடுவாங்க.
ம்.
சம்மந்தப்பட்டவங்க அந்த கொலை பழியை வந்து ஏற்றுக்கணும், கேஸை ஃபேஸ் பண்ணிக்கணும்.
ம்.
அவங்க இந்த கூலிப்படையினர் எந்த சூழ்நிலையிலும் சீனுக்குள்ளே வர மாட்டாங்க. இதுதான் அவங்களுக்குள்ள ஒரு ஒப்பந்தம். அந்த அடிப்படையில் தான் நான் சில அந்த சம்பவம் நடந்த இடங்களில் இருக்கக்கூடிய சில நபர்களிடமிருந்து கேட்டு பார்த்ததுல வந்து அந்த டைமில் வந்து மூணு பைக்கில் வந்து ரொம்ப வேகமாக வந்து போயிருக்காங்க. அங்கே உள்ள நபர் சொன்ன விஷயம் ஆ சமயத்தில் நம்மளுடைய தெரிஞ்சவங்க ஒருத்தங்க அந்த ஏரியாவில் உள்ளவங்க சொன்ன ஸ்டேட்மெண்ட்டு, அந்த டைமில் தான் அந்த தெருவில் வந்து மூணு பைக்கில் வந்து வேகமாக போயிருக்காங்க.
கொலை நடந்த சமயத்தில்.
அப்போ ச கொலைக்கு வந்து மூணு பைக்கில் வந்த நபர்கள் குறைந்தது ஆறு பேர் இந்த கொலையில் வந்து சம்மந்தப்பட்டிருக்காங்க, கூலிப்படையினர் மட்டும்.